அவர் என்ற சொல் யாரை குறிக்கிறது என்று நற்றாயும் செவிலித்தாயும் யோசித்து அதை கண்டுபிடிக்க நிச்சயமாக முயல்வார்கள் என்று நம்புகின்றாள். சங்க இலக்கியத்தில் பெருஞ்சிறப்பு பெற்ற அந்த அவர் என்னும் சொல்லே இங்கும் பிரதானம். தான் கழகத் தலைவராக பதவியேற்ற பின் நின்ற தேர்தல் களத்திலெல்லாம் வென்று காட்டிய பெருமகன். ஒரு பக்கம் நிதி நெருக்கடி, இன்னொரு பக்கம் அரசியல் நெருக்கடி, மற்றொரு பக்கம் சித்தாந்த நெருக்கடி என நெருப்பாற்றிலே நீந்தினாலும் அவரது சுட்டு விரலே இந்தியாவின் அரசியலை தீர்மானிக்கின்றது. அவரது சுட்டு விரலே இந்தியாவின் அரசியலை தீர்மானிக்கின்றது. கடுமையான கொரோனா பாதிப்பு, நிதி நெருக்கடி நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் மனங்களை வென்று ஆட்சியில் அமர்ந்த அந்த அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தன் பெயரை உச்சரித்தபடி எந்த கணத்தில் எங்கள் அன்பு அண்ணியை ஏறிட்டு பார்த்தாரோ அந்த கணத்திலிருந்தே உலகின் கவனத்தை ஈர்த்து விட்ட அவர். ஒரு தமிழன் தமிழருக்கே உயிர் வாழ்கின்றான், உயிர் வாழ்வோன் தமிழருக்கே தனை ஈகின்றான், அரிய பெருஞ்செயலையெல்லாம் தமிழ்நாட்டு அன்பின் ஆழத்தில் காணுகின்றான். அத்தமிழன்தான் அவர், நம் மாண்புமிகு முதலமைச்சர். முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழ நாட்டை வென்று பாண்டிய நாட்டிற்கு திரும்பும் வழியில் பொன்னமராவதி நகரில் கொலுவிருந்த காட்சியினை வாங்கு சிறை அன்னம் துயில் ஒளிய வண்டெழுப்பும் பூங்கமல வாழ்வி சூழ் பொன்னமராவதி நகருள் ஒத்துலகம் தாங்கும் உயர் மேருவை கொணர்ந்து வைத்தது போல் சோதிமணி மண்டபத்து இருந்து என்றொரு கல்வெட்டு வர்ணிப்பதை போல தமிழ்நாட்டை தாங்கும் தங்கம் நிகர் மேருவை போல தென்னாட்டை காக்கும் மாண்புமிகு முதலமைச்சர், அன்னியின் அன்பிற்கும் நேசத்திற்கும் உரிய குடும்பத் தலைவர் இந்த நிகழ்ச்சியை தற்பொழுது நேரலையில் நிகழ்வினை பார்த்து கொண்டிருக்கின்ற அவருக்கு மரியாதை மிகுந்த தமிழ் வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் எனும் புலியை தான் ஈண்டெடுத்த சமயத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் சிறையில் இருந்த செய்தியை அண்ணி இதன் முதல் பாகத்தில் எழுதிய பொழுது ஒரு அரசியல் குடும்பத்தின் வரலாறு என்பது எதிர்கால அரசியல் வரலாற்றின் ஒரு பகுதியாக மாறியது என்பதை பெருமையுடன் படித்தோம். அந்த வகையில் தமிழ்நாட்டின் வருங்காலம், நம்பிக்கை மிகுந்த எதிர்காலம், திராவிட இயக்க சுயமரியாதை கொள்கையின் மானமிகு தீப்பிழம்பு, எங்களுடைய இளைஞர்களுக்கெல்லாம் நம்பிக்கையாக இருக்கின்ற திராவிட திசைமானி மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். மாண்புமிகு தளபதியின் நெருப்பாற்றை நீந்தி கடக்கும் பயணத்தில் அண்ணிதானே அவர் இளைப்பாறும் தரு நிழல்.